Hi friends, welcome to Kanakasadupangarai official.
என்னம்மா பண்ணுறீங்கோ?
மாங்காய் தொக்கு பண்ண போகிறேன்.
ஆ ஓகேம்மா.
அதுக்காக மாங்காய் தொக்குக்கு ப்ரிசர்வேட்டிவே இதுதான். கடுகு பொடியும் வெந்தய பொடியும் போட்டால் தான் ஊறுகாய்க்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஓகேம்மா.
அதுவும் மாங்காய் தொக்குக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் வெறும் வாணால வறுத்து நம்ம இதை ஆறின உடனே ரூம் டெம்பரேச்சர் வந்த உடனே நம்ம பொடி பண்ணிக்கலாம்.
சரிங்கம்மா.
இப்போது இதை ஆஃப் பண்ணிவிட்டேன். ரூம் டெம்பரேச்சர் வரட்டும், பொடி பண்ணிட்டு மாங்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம்.
ஓகேம்மா.
த்ரீ சீவி வச்சுக்கணும்.
ம் ஓகே மேம். சோம்பி.
நம்ம பண்ணும்போது பார்க்கலாம்.
Okay sir.
சொல்லு.
கடுகும் வெந்தயமும் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, ரைட் ட்ரை ரோஸ்ட்டு, அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணியாச்சு.
ஆமாம்.
இது அப்படியே இருக்கட்டும், லாஸ்ட்டாக தான் போடணும்.
ம்
இப்போது நம்ம வந்து எல்லா ஊறுகாய் பண்ணுறது தொக்கு பண்ணுறதுனாலும் நல்லெண்ணெய் குத்தினா நல்லாயிருக்கும்.
ம்
அதனால் நல்லெண்ணெய் குத்திக்கிறேன். ஒரு நூற்றம்பது எண்ணெய் குத்தினா தான் இந்த மூணு மாங்காய்க்கு கரெக்டாக இருக்கும்.
ஒரு பேக்கெட் தானே இருக்குது. நூற்றம்பது பேக்கெட்டுக்கு எங்கே போகிறது?
நூற்றம்பது பேக்கெட் இல்லை, நூற்றி ஐம்பது எம்எல்.
ஐயோ. ம்
அது காயட்டும்.
ம்
இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து ஒரு இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன்.
இது நல்லா கடுகு வெடிக்கட்டும்.
பொரியணும்.
ம் ஆ சொல்லுமா.
பெருங்காயம் போடுறேன். பெருங்காயம் கொஞ்சம் துடிக்க போட்டால் தான் நல்லாயிருக்கும் ஊறுகாய்க்கு வாசனையாக. பெருங்காயத்தை போட்டுன்ட்டு இதே இதில் எண்ணெயிலேயே நான் மஞ்சப்பொடி போட்டுருவேன். அப்போ தான் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். தீயத்துக்குள்ளே நம்ம மாங்காயை போட்டுடணும். மா மஞ்சப்பொடி வாசனை போன உடனே நம்ம அடுத்தது கடுகு நல்லா வெடிச்சிடுத்து பெருங்காயம் போட்டோம், மஞ்சப்பொடி போட்டிருக்கோம். இப்போது நம்ம என்ன திருவி வச்சுருக்கிற மாங்காயை போட்டுக்கலாம். வாவ், சூப்பராக இருக்குல்ல துருவல்.
ம்
இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த மாங்காய் தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம இதெல்லாம் சேர்ந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம காரப்பொடி போட்டுக்கலாம்.
ஓகே, இதை நல்லா கலரி விட்டு பார்க்கலாம். ம்
இப்போது இதை நல்லா சேர்ந்த மாதிரி கலரியாச்சு. மஞ்சப்பொடி போட்டோடனே லெமன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போது அடுத்தது காரப்பொடி போட போகிறோம். இதை பற்றியா நம்ம குத்தின எண்ணெயெல்லாம் எப்படி தெரியறது அவனுக்கு சுற்றிரும் எல்லாமே கக்கிண்டு வந்துடும்.
ம்
இது வெந்ததுக்கப்புறம் நல்லா கக்கின்னு வந்துடும். இப்போது நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு காரப்பொடி போட்டுக்கலாம். நான் நல்லா இது மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறதுனால இதால் நாலு ஸ்பூன் போட போகிறேன். உங்களுக்கு காரம் நீங்கள் பார்த்துன்னு போட்டுக்கோங்க. இந்த மிளகா பொடி அவ்வளோவா காரமாக இல்லை, அதனால் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போது இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மிளகா பொடி வாசனை போக நல்லா இது நல்லா வேகணும். நல்லா எண்ணெய் கக்கி வர அளவுக்கு இருக்கட்டும். கடைசியாக நம்ம அந்த கடுகு பொடியும் வெந்தய பொடியும் தூவி இறக்கிட்டோம்னா நம்மளோட சூப்பரான மாங்காய் தொக்கு ரெடி ஆகிடும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுத்தேம்மா.
ஆமாம், நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த தொக்குக்கு தேவையான கடுகும் வெந்தயமும் தான் பண்ணினோம், பொடி பண்ணோம்.
ம்
அதை எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தாதான் இந்த தொக்கு நல்லா வாசனையாக, இதுதான் ப்ரிசர்வேட்டிவ், வச்சுருந்தா கூட வீணாக போகாது, நல்லாயிருக்கும். நம்ம இதில் கலரோ கெமிக்கலோ எதுவுமே கலக்கலை.
ம்
இந்த கடுகு வெந்தயம் தான் நல்லா கலரி விட்டோம்னா நம்மளோட சூப்பரான
கனகா மாமியின் பேர் என்ன?
மாங்காய் தொக்கு ரெடி.
ரெடி. உன் பேர் அழகாண்டியாங்க.
ஐயோ, அவன் அம்மா வரணும்னு அழறது.
சும்மா கலரி விட்டா ரெடி ஆயிடுச்சா?
அவ்வளோதான்.
ஆ
நம்ம ஏற்கனவே உப்பு போட்டோம். இப்போது போராத மாதிரி இருக்கிறதுனால இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி வச்சிடலாம்.
ஓகே, போட்டு நல்லா கலரலாம். வாவ், யம்மியாக இருக்குமா.
அவ்வளோதான், நம்மளோட மாங்காய் தொக்கு ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம கேஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம்.
மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kanakasadupangarai official சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம், பாய்.
ஓகே, பாய்.